எங்களை போன்ற வளர்ந்து வர பிள்ளைகள் என்ன செய்ய முடியும் நீங்க என்ன பண்ணுவ அங்க போனா என் படம் இருக்குன்னு வச்சுக்கிறேன் இது சீமானோட வாக்குன்னு தூக்கி விட்டுறேன் அங்க போனா தம்பி விஜய் படம் இருக்குன்னு வச்சுக்கிறேன் தூக்கி விட்டுவேன் இது எடப்பாடி பழனிசாமியே ஆதரிக்கிறாரு அதிகப்படியா அவர் வாக்குதான் காலி ஆகும் அதானே இப்ப திமுக என்ன செய்யும் ஏடிமுக முக்கிய ஓட்டுனா தூக்குடாங்களோ நாம் தமிழர் ஓட்டுனா தூக்குறாங்களோ இது விஜய்க்கு போகுதா வெற்றிக்கல ஓட்டா தூக்குறாங்க ஒரு வேளை என் படமா கொடிய இருந்ததுன்னா தம்பி விஜய் படமும் இருந்ததுன்னா அதை வச்சுட்டு போமா இல்ல அதெல்லாம் ஜனநாயகத்துல நம்ம சரியா நடக்கணும் அப்படிப்பட்ட கட்சி ஆட்சிகள் அங்க நடக்குது செலுத்தி இருக்கேன்ல அப்புறம் அதை எதுக்கு சோதிக்கிற உனக்கு வேலை இல்லையா உனக்கு வேலை இல்லையா எனக்கு வேலை இல்ல நீ உனக்கு ஒரு வேலை இல்லன்னா எனக்கு வேலை இருக்கு எந்த மாதிரியான ஒரு நாடு மக்களுக்கு இருக்கிற கடைசி உரிமையை இந்த நாட்டு குடிமக்களை எந்த அளவுக்கு மதிக்குதுங்கறதை பாரு அப்படின்னா நீங்க ஓராண்டு காலம் அவ காலம் எடுத்து அதை சீர்திருத்தம் அது முறையான வாக்கு இருக்கணும் சரியா இருக்கணும்னா நீங்க அதுக்கு உரிய கல்வியாளர்களை இந்த ஆசிரியர் பெருமக்களை முன்னாடியெல்லாம் பதிவு பதிவுங்க கோடை விடுமுறை காலங்களில் அவங்களுக்கு சிறப்பு பணியாத கொடுத்து அவங்களுக்கு அதுக்காக ஊதியத்தை கொடுத்து அவங்களுக்கு போக்குவரத்துக்கெல்லாம் செலவு கொடுத்து பத்து நாள் பதினஞ்சு நாள் அவகாசம் கொடுத்து பகுதி பகுதியாக பிரிச்சு விட்டு வாக்காளர் சீர்திருத்த முகாமில் ஒன்று நடத்தி அதுக்கு ஓராண்டு காலம் எடுத்திருக்கணும் எடுத்து அதை செஞ்சிருக்கணும் அப்படி செஞ்சுருந்தான் முறையா சீர்திருத்தம் செய்யணும்னா ரெண்டே மாசத்துல நீங்க தேர்தல் அறிவிக்க போறீங்க பிப்ரவரி ஏழு நீங்க வெளியிடப்படும் வெளியிடப்படுது என் வாக்கு இல்ல நான் மறுபடியும் முறையிட்டு அந்த வாக்கை பெறுவதற்கு காலவாசம் இருக்கா நீங்க வெளியிடுறதா வாக்கு இது எந்த மாதிரி முறைனா இந்த நாட்டில் வாக்காளர்கள் வாக்கை பெற்றிருக்கிற மதிப்புமிக்க மக்கள் தங்களுக்கான ஆட்சியாளர்களை தேர்வு செய்தார்கள் இதுவரை ஆனா இப்ப ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற ஆட்சியாளர்கள் தங்களுக்கான வாக்காளர்களை தேர்வு செய்கிறாங்க அதுதான் இந்த செய சிறப்பு சீர்திருத்த வாக்கு அவங்க எனக்கு யார் வாக்கு செலுத்தணும்னு அவன் முடிவு பண்றான் ஆட்சியில் இருக்கிறவங்க இப்ப யாரு போறது திமுக மாதிரி ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு மாமன்ற உறுப்பினர் இருக்காங்க எல்லாரும் அமைப்பு இருக்கு அவங்க பின்னாடியே போறாங்க அவங்க வாக்கு சரி பண்றாங்க அதிமுக பெரிய அமைப்பு எல்லா இடத்துலயும் கிளை இருக்கு உறுப்பினர் இருக்காங்க எங்களை போன்ற வளர்ந்து வர பிள்ளைகள் என்ன செய்ய முடியும் நீங்க என்ன பண்ணுவ அங்க போனா என் படம் இருக்குன்னு வச்சுக்கிடு இது சீமானோட வாக்குன்னு தூக்கி விட்டுருவா அங்க போனா தம்பி விஜய் படம் இருக்கு தூக்கி விட்டுவா இது இஸ்லாமிய வீடுன்னா தூக்கி விட்டுறேன் எவடித கிறித்தா வாக்குன்னா பிஜேபி ஆர் என்ன பண்ணு இதெல்லாம் நமக்கு ஓட்டப்படமாட்டான் தூக்கி விட்டேன் தூக்கி விட்டவர்களா இல்லையா நீங்க போய் புயல்ல இருநூறு பேர் நடுத்தடல சேர்த்துப்போ நான் புயல்ல தூக்கி காப்பாற்றத்தான் வரல உயிரிழந்த உடலையாவது எடுத்து பழச்சுக்கிறோம்னு மக்கள் போராடிட்டு இருந்தா நீ வரலை செத்தவ மட்டும் கிறித்தவ மீனாவே நமக்கு ஓட்டு போட மாட்டான்னு நாற்பதாயிரம் ஓட்டம் ஒரே தேர்தலில் தூக்கி விட்டியெல்லாம் இல்லையா அதே மாதிரி வேலையை செய்து குறைஞ்சது ஒரு கோடி பேர் வாக்குரிமையை இழப்பாருங்க பெரும்பாக்கத்தில் மட்டும் இருபத்தி ஆயிரம் பேருக்கு வாக்குரிமை இருக்காதுன்ற ஏற்கனவே நீங்க நடத்துங்க பீகாரை பின்பற்றவும் பீகார்ல எண்பத்தி ஒரு லட்சம் பேரு வாக்குச்சல தகுதி இருந்தும் வாக்குரிமையை பெற முடியாம வெளியில நிக்கிறாங்க அப்போ எப்படி இந்த நாட்டுல மட்டும் ஏன் இவ்வளவு கொடுமையா இருக்கு நாங்க விரும்பிய கல்வியை கற்கிறது மருத்துவத்தை கொள்வது இதெல்லாம் எப்படி மருத்துவ கல்வியை கற்பதோ இந்த வாக்கு செலுத்துறது இதெல்லாம் எது ஏன் இவ்வளவு கொடுமையா இருக்கு ஏன் இவ்வளவு அவசர அவசரமா செய்யணும் சரி திருத்தணும் பார்க்கணும் அதுக்கு ஒரு கால அவகாசம் எடுத்து செய்யணும் இல்லையா இப்ப நான் ஒரு வீட்டுல குடியிருந்தேன் வாடகை வீட்டுல ஆலைப்பாக்கத்துல அங்கதான் எனக்கு வாக்கை எடுத்தேன் இப்ப நான் திருப்பி இப்ப கடற்கரை சாலையில போய் ஒரு வீட்டுல இருக்கேன் நீ அந்த வீட்டுக்கு தான் அந்த வீட்டு முகவரிக்கு சோதிக்க போவ அங்க நான் இல்லைன்னு நீக்கி விட்டுருவேன் எப்படி அப்படி எத்தனை எத்தனை லட்சம் வாக்காளர்கள் இந்த நாட்டுல இருப்பான் நீ எங்க அம்மாவுக்கு ஊருக்கு சோதிக்க போவ மனுவை கொடுத்துருவ இல்ல ஏதோ ஒண்ணு பண்ற எங்க அம்மா நீ மூணு நாள் வர நீ வர நேரத்துல இல்லை வாக்கட்டுக்கு போயிட்டாங்கன்னு சொல்லுவீங்க வாக்குல இருந்து இப்ப எனக்கு என் பெற்றோர்களின் வாக்கு இதை கேட்குற எங்க அம்மாவும் எங்க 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 அம்மா போய் எங்க பாட்டி எங்க அம்மாச்சி எங்க தாத்தா இதை போய் எங்க இருக்கு வரும் அந்த உரிமை கொடுக்கணும் இதுதான் பீகார்ல எங்க அப்பா அம்மா போட்டுக்கு நீங்க எடுத்துக்கலாங்க எனக்கு பதிமூணு இது இதுல தகவலை தரணும் என்னது இது கொடுமை பரவாயில்லை

இது என்ன நடக்குதுன்னே புரியல இவங்க என்ன திட்டத்தில் இதை நடத்துறாங்கன்னு தெரியல இது இது வந்து தனக்கு வேண்டிய வாக்காளர்களை வச்சு நீ வாக்காளர்களை நீக்கி விடுவதை தவிர இதுல வேற என்ன நடக்கும்னு நினைக்கிறேன் உண்மையிலே மனச்சான்று மனச்சான்று படி இவர்கள் வந்து இந்த வாக்கு சரியான வாக்காளர் உரிய வாக்காளர்களுக்கு வாக்குறுதி பண்ணணும் ஒருவர் இரண்டு இடத்துல செலுத்துறது அது தவறு இறந்து விட்டவர்கள்லாம் அவங்க வாக்கு பல எடுக்கப்படாம இருக்கு நாங்களே தேர்தல் அந்த வாக்கை ஒருத்தர் போலியானவர் வந்து இதெல்லாம் செலுத்தினாரு அப்ப அதை அதை மட்டும் கண்டு உணர்ந்து வெளியில நீக்குறதான சரியான திருத்தமா இருக்கும் நீங்க மொத்த பேரையும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள செய்து முடியுங்க அப்படின்னா எனக்கு இன்னும் ரெண்டு மாசத்துக்குள்ள தேர்தல் வரணும் எல்லாருமே கூட்டணி யாரோடு எல்லாரும் தேர்தல் பரப்புரைக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த பிரச்சனையில நீ இப்ப வந்து இந்த வாக்கு சரிவாருன்னா இது எந்த மாதிரியான நெருக்கடியை நீங்க மக்களுக்கு கொடுக்கணும் என்ன மக்களுக்கு இது உறுத்தி ஆபத்து தெரியல ஏன்னா ஒரு நாட்டுல இந்த நாட்டுல குடி இந்த மக்களாட்சி ஏற்றுக்கொண்ட நாட்டுல வாக்குரிமை தான் மக்களுக்கு இருக்கிற கடைசி வலிமை ஒரு ஆயுதம் உரிமை அந்த உரிமையே பறிபோகும்னா வேற என்ன இருக்கு எனக்கு வேற என்ன இருக்கு

பல முறை வாக்கு செலுத்திருக்கேன் எல்லாம் வச்சிருக்கேன் நீ தவறா குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கல தவறு செய்யறவன் யாருன்னு கண்டுபிடிக்கல எப்படி இதுல சொல்றேன் பெரும்பாலும் வந்து நூறு பேர்ல வந்து குறைஞ்சது அறுபது பேர் நம்ம வாடகை இருப்போம் மாறி மாறி இருப்போம் அந்த வீட்டுல எடுத்திருப்பேன் இப்ப நமக்கு எனக்கு ஆழப்பாக்கத்துல எடுத்து இப்ப நான் அங்க போய் என்ன சோதிச்சீங்கன்னா அந்த எடுத்துல அவர் இல்லைங்கன்னு சொல்லுவாங்க உடனே என்ன அவர் இல்லை பண்ணுவார் சீமான் ஒரு சீமன் தானே எத்தனை சீமான் முகம்னா ஒரு ஆறு முகம் தானே எப்படி இது இது வந்து இது சரியானதுங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை இது இது சர்வாதிகார போக்குன்னு கொடுங்கோன்மை இது அம்மா நிர்மலா சீதாராமன் அவருடைய கணவர் மதிப்புமிக்க அவர் ஐயா சொல்றது மாதிரி இது வந்து ஒரு ஜெனரல் சைடு இது ஒரு படுகொலை ஜனநாயக ஒவ்வொரு அரசியல் மாதிரி எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க போராட்டம் நடத்துறாங்க அவசரமா சட்டசபையை கூட்டுறீங்க இது வந்து மதிப்புமிக்க மக்களின் உரிமை பறிபோகுதுன்னு தெரியுது திமுக எதிர்க்கிறேன்னு சொல்லுது ஆனா அந்த அந்த எதிர்ப்பு தன்மையில நமக்கு நம்பிக்கை வர மாட்டேங்குது ஏன்னா நீங்க தான் அந்த பூத் தொலைவில் ஆபீஸரை போடுங்க நீங்களே போய் எல்லாத்தையும் செய்யுங்கிறீங்க இதை இப்படி பண்ணுங்கிறீங்க ஏதாவது உதவிக்கு வேணா இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கிறீங்க ஒண்ணு எதிர்த்தா இதை ஏற்க முடியாது இது காலம் எடுக்கணும் நிதானமா செய்ய வேண்டியது தேர்தலுக்கு அப்புறம் வந்து பண்ணு இருபத்தொன்பது பாராளுமன்றத்துக்குள்ள இதை சரிவாக்கவா அப்படின்னு ஒண்ணு சொல்லியிருக்கணும் இல்லை நீங்க அதை எதிர்க்கிற மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்றதும் பேசுறதும் திருப்பி இதை செயல்படுத்துறதும்னா அது எந்த மாதிரி முறை

என்ன பண்றதுன்னு புரியல பாருங்க ஒரு யோசிச்சு ஒரு முடிவு எடுக்கிறது கூட இல்லைன்னா கால நேர நெருக்கடி ஒரு பதட்டமான இடத்துல வச்சுக்கிறது இது அதான் இந்த ஹிட்லர் சொன்னதா எனக்கு ஏன் வருது மக்களை எப்போதும் பதட்டமாவே வச்சுக்க அப்பதான் நம்மளை நோக்கி கேள்வி எழுப்ப மாட்டான் அப்படின்னு இது பாருங்க அனைவரும் அனைவரும் சேர்த்து கருத்து வேறுபாடுகள் கட்சியிலேயே நீங்க எல்லாம் இந்த சமயத்துல எல்லா விஷயங்களும் குரல் கொடுக்கிற அண்ணன் சீமான் இந்த விஷயத்துக்கும் எல்லா கட்சிகளோட இணைந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க பண்ணலாம் இது பண்ணலாம் இப்ப என்னோட யாரு இணைஞ்சு வருவா ஏன்னா தேர்தல் நேரத்துல என்னோட வந்தா அவங்க கூட்டணியில மறுபடியும் சேர்ப்பாங்களான்னு இருக்கு நான் யாரோடும் போவேன் நான் மூலமா நீங்க சொல்றது மூலமா கூப்பிடுறேன் வாங்க எல்லாரும் சேர்ந்து போராடுவோம் யாராவது வருவாங்களா பாருங்க என் பக்கத்து நின்னாலே கூட்டணியில வச்சிருப்பாங்களா வெளியே செய்வாங்களான்னு பயப்படுவாங்க அப்ப அதுல போய் யாரு வருவா சொல்லுங்க அதிமுக ஆதரிக்கும் ஏன்னா அவங்க எஜமா கொண்டு வந்தது விளங்குது அப்புறம் எல்லாத்துக்கும் முன்னாடி எங்க ஐயா எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிறாரு அதிகப்படியா அவர் வாக்குதான் காலியாக்கு இப்ப திமுக என்ன செய்யும் ஏடிமுக ஓட்டுனா தூக்கிடாங்களோ நாம் தமிழர் ஓட்டுனா தூக்கிடாங்களோ இது விஜய்க்கு போகுதா வெற்றிக்கலா ஓட்டா தூக்குடாங்க ஒரு வேளை என் படமும் கொடியே இருந்ததுன்னா தம்பி விஜய் படமும் இருந்ததுன்னா அதை வச்சுட்டு போமா இல்லை அதெல்லாம் ஜனநாயகத்துல நம்ம சரியா நடக்கணும் அப்படிப்பட்ட கட்சி ஆட்சிகள் அங்க நடக்கு

சீர்திருத்தம் சரி சீர்திருத்தத்துல என்ன சீர்திருத்தம் இப்ப நம்மளே என்ன கேக்குறோம் பிஜேபி அரசு கிட்டே கேட்போம் இந்த போலி வாக்காளர்கள் ஒருவர் இரண்டு இடத்துல வாக்கு செலுத்துகிறார் இறந்தவர்களின் வாக்குல நீக்கப்படல அப்படியே இருக்குங்கிறத நீங்க இப்பதான் கண்டுபிடிச்சிடலாங்கிறத என் கேள்விக்கு ஆறு பதில் சொல்ல நீங்களே பத்தாண்டு இருந்துட்டீங்க இப்ப பன்னெண்டாவது ஆண்டு முடிவுற போகுது இவ்வளவு காலத்துல இப்பதான் நீங்க நீங்க அத உணர்றீங்க அப்படின்னா அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு இருக்குல்ல சட்டப்பேரவை கூட்டணி சட்டப்பேரவை இது இது ஒரு நாட்டுல ஜனநாயக நாட்டுல இதை விட மக்களின் உரிமை என்ன மதிப்பு மிக்க இருக்கு நீங்க ஆன்லைன் ரம்மி விளையாட்டுக்கெல்லாம் கூட்டினவங்க தானே பேசினவங்க இது இந்த இந்த உரிமை போகுது இது பேராபத்தானது அப்படின்னா இதை தானே நீங்க முதல்ல நான் இதை ஏற்க முடியாது அது ஒத்துழைக்க முடியாது இதை கைவிடு நீ வந்த அந்த மாதிரி தானே அதை தனியா மறுபடி கண்டு உணர்ந்து பண்ணதுக்கு கால அவகாசம் எடுத்துக்க கால அவகாசம் எடுத்துக்கிட்டு பாஜக பாஜக முடியாது அதான் இங்க இருக்கிற ஜீஹார்ல நடந்தத நீங்க நீங்க பாத்தீங்கன்னா அவங்க அவங்க நினைச்சத நடத்திருக்காங்க எண்பத்தி ஒரு லட்சம் பேரு வெளியில இருக்கான் வாக்கு செலுத்த முடியாம அந்த எண்பத்தி ஒரு லட்சம் பேர் ஏன் பிஜேபிக்கு எதிரான வாக்கறி இருக்கக்கூடாது நீதானும் தீர்மானிக்கிற அதிகப்படியா அதிகப்படியா இஸ்லாமிய மக்களின் வாக்கு எடுக்கப்பட்டிருக்கு நீக்கப்பட்டிருக்குங்கிறத நமக்கு கொடுக்கிற தகவல்கள் அந்த வேவேந்திர யாதவ் வந்து உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சதுல எண்பத்தி ஒரு லட்சம் பேரு வாக்கு செலுத்துகிற உரிமை தகுதி எல்லாம் வச்சிருந்தும் நீங்க சொல்ற அந்த எல்லாம் வச்சிருந்தும் எண்பத்தி ஒரு லட்சம் பேருக்கு வாக்குரிமை மறுக்கப்பட்டிருக்கு அதை இழந்திருக்காரு சொல்லும் போது எண்பத்தி ஒரு லட்சம் பேர் தொகுதி நீங்க வெற்றியாளர்களை பாருங்க எப்பவுமே திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நடந்ததுல அதிகப்படியா வித்தியாசம் முந்நூறு நானூறு அறுநூறு ரொம்ப அதிகம்னா ஆயிரம் ரெண்டாயிரம் இருநூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது இந்த வாக்கு வித்தியாசம் தான் இதை இந்த இந்த சிறப்பு வாக்கு திருத்தத்தின் மூலமா நீங்க தூக்கி விட்டீங்கன்னா கதை முடிஞ்சிருக்கல வரும்போது ஒரு நடுக்கம் வருது உண்மையிலே சீர்திருத்தம் செய்யணும் அதை திருத்தணும்னா ஒரு காலம் எடுத்து நீண்ட காலம் எடுத்து அறிவிச்சு அதுக்கு பயிற்சி கொடுத்து அந்த பயிற்சி பெற்ற அதிகாரிகளை அனுப்பி அந்த மக்களுக்கு வழங்கப்படுத்தி என உண்மையிலேயே மக்களுக்கு இந்த வாக்குரிமையை இளம் தரக்கூடாத அந்த மக்கள் அப்படின்னு அதை கொடுக்கணும்னு நினைச்சிருந்தா அதுக்கு கால அவகாசம் எடுத்து சிற்றூர்கள் தோறும் போய் படித்த பிள்ளைகளை கல்லூரியில் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுத்து அவங்கள பணி கமர்த்தி ஒரு இரண்டு மாத காலம் நீங்க போய் இதெல்லாம் செஞ்சு கொண்டு வாங்க எல்லாம் சரியா இருக்கு அப்படின்னா அப்புறம் சரியா இருக்கான்னு பார்த்தா அவங்ககிட்ட கையிறையோ கையெழுத்தோ ஒப்புதல் வாங்கி கொடுக்கணும் இப்போ இவங்க எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க வாங்கிட்டாங்க பிப்ரவரி ஏழாம் தேதி இந்தி பட்டியலை அறிவிப்பேங்களா அறிவிச்ச பிறகு பல லட்சம் பேருக்கு வாக்கு இல்லை குறிப்பா இப்ப எனக்கு என்னன்னா நான் நிறுத்துற வேட்பாளர்களுக்கே வாக்கு இருக்குமான தெரியல கடைசியா அப்ப அந்த நேரத்துல ஐயோ அப்படின்னா நீ சரியா பிப்ரவரி பத்து பதினஞ்சுல தேர்தல் தேதி அறிவிச்சிருவ தேர்தல் ஆணைய திட்டம் முழு அதிகாரம் போயிடும் அப்புறம் மார்ச் ஏப்ரல் தேர்தல் அப்புறம் ஐயோ நாள் எனக்கு வாக்கு வராது அப்ப நான் என்ன செய்யறது இந்த நாட்டுல பிறந்தது நான்கு தான் வேற என்ன முரண்பாடுகள் ஒண்ணு சிறப்பு எந்த இடத்துல தவறு இருக்கோ அதை இருக்கோ அதான் சரி பண்ணணும் அப்ப நீங்க சொல்றது போலி வாக்காளர்கள் அந்த போலி வாக்காளர் யாருன்னு கண்டு அவங்களதான் நீக்கணும் மொத்த பேரும் மறுபடியும் வாக்குரிமை நீங்க சரி பாருங்க மொத்த பேரும் உங்களுக்கு மறுபடியும் வாக்குப்பதிவு வாக்கு இருக்குது வாக்கு நீங்க விண்ணப்பிச்சு பிறனும் அப்படின்னா இது எப்படி இப்போ என் தங்கச்சி வந்து இருந்து கவிதா எடுக்குது அஞ்சு பேர் இருக்கிறவா ஒரே ஒரு படிமம் கொடுக்குறாங்க ஒரு படிமம் இப்ப மீதி பேருக்குலாம் என்ன எப்படி நீ அதை பதிவு பண்ணி கொடுக்குறது செராக்ஸ் எடுத்து நகல் எடுத்துக்கீங்கிறாங்க நகல் எடுத்து கொடுத்தா என்னமோ நகலை கொண்டாந்து வந்து கொடுக்குறீங்கன்னு பாருங்க எப்படி இப்ப பண்றது சரி ஒரு வாக்குக்கு எதுக்கு ரெண்டு ரெண்டு படிமம் கொடுக்குறேன் ஒண்ணு தவறாயிட்டா இன்னொன்று அப்ப இது தவறாருன்னு உனக்கு தெரியும் இந்த படிவம் பூர்த்தி செய்துல தவறு வந்துடும் தெரியும் நான் பதில் அதுல தகுதி வாய்ந்த அதிகாரிகள் தகுதி வாய்ந்த அதிகாரிகள் தகுதி வாய்ந்த அதிகாரிகள் இந்த அதிகாரி தகுதியானவரால் என்ன அப்படி எனக்கு பத்தி நீ ஏன் தகுதி இல்லாத அதிகாரியை போட்டாப்ப தகுதி வாய்ந்த தகுதி இல்லாத அதிகாரிகள் வேற நீ பணிக்கு எனக்கு வருது அதுக்கு பதில் வச்சிருக்கீங்களா எப்படி இருக்கு